வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
நேற்று ஒரு நாய்க்குட்டி எடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, இன்னைக்கு எடுத்தாச்சு. இங்கே நம்ம தெரிஞ்சவங்க வீட்டில் தான் குட்டி போட்டு இருந்துச்சு. அது வந்து ரிச் பேக் குட்டி அது. ஆனால் நாட்டு நாயோட மிக்ஸ் ஆகி குட்டி நம்ம கூட்டில் போட்டிருக்கிறோம், கத்திட்டு இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். ஒளிஞ்சிட்டாரு, ஒளிஞ்சிக்கிறாரு. பயம் இப்போ அவரு ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு தான்.
கூப்பிடு கூப்பிடு.
பால்லாம் குடிச்சிச்சு, பயப்படுது.
இந்த வருது பாரு.
வாமா வா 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 வா, தூக்கி காட்டலாமா? சரி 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 சரி, வா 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 வாங்க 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 வாங்க, இங்க இங்க இங்க. இத பாருங்க, இவர் பேர் சிப்பின்னு வச்சிருக்கிறோம். இவர் பேர் சிப்பி. என்ன என்ன பயம் பயம், ஐயோ ஃபர்ஸ்ட் டேனால பயம். இன்னும் வேக்சின்லாம் போடணும், பூச்சி மருந்தெல்லாம் கொடுக்கணும்.
அது முதுகு காட்டு,
முதுகு காட்டுறேன் பாருங்க. ரிச் பேக்னா இந்த முதுகுல வந்து குதிச்சிட போறப்பா ஒரு கோடு ஒன்று இருக்கும்.
ஒரு கோடு
பயம் பயம் பயம். ஐயோ என் துப்பட்டாவை போட்டு சுத்தி வச்சிச்சு. அந்த கோடு தெரியுதுல்ல, அதான் ரிச் பேக். இது வந்து ஆனா மிக்ஸு தான், நாட்டு நாயோட மிக்ஸ் ஆயிடுச்சு. அதோட குட்டி இது. பேர் நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க. சிப்பி, சிப்பி பாய், சிப்பி பாய். வாழை பார்த்தீங்களா? ஒயிட்டா ஒரு டாட் மாதிரி. சிப்பி பாய், சிப்பி பாய். இந்த கேப்ல வரக்கூடாதுன்னு இங்க பாருங்க, நெட்டு வலைலாம் போட்டு கட்டியிருக்கிறோம். குளிரக்கூடாதுன்னு உள்ளுக்கு ஒரு பாக்ஸ் வச்சு துணி கொடுத்துருக்குறோம். கொஞ்ச நாள் தான் பழகிட்டாருன்னா துள்ளி குதிச்சு வெளியே வரும். வாலாட்டுது. ராக்ஸிக்கு நம்ம அந்த கூட்டை கழுவி, டீனா கூட்டை நல்லா கழுவி அங்கே கொடுக்கலாம். ராக்ஸி குளிக்கிற அன்னைக்கு தானே கூட்டில் இருக்கும், மற்ற நேரம்லாம் சுற்றிட்டு இப்போ கோச்சிட்டு இருக்குதான்னு தெரியல. அது வேற சமாதானப்படுத்தணும்.
கோச்சித்தான் இருக்கு. வரமா கூப்பிட்டா வரமாட்டேங்குது.
மழை தூருது பாருங்க, நான் பேசிட்டு இருக்கும் போதே மழை தூருது. இங்கே பாருங்க மழை தான் அந்த சைடு தெரியுதா?
ராக்ஸி இப்போ கோச்சிட்டு இருக்குது நம்ம கிட்ட. ஏன்னா எப்பவுமே ஒரு நாய்க்கு இன்னொரு நாய் வரும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி கவலை பொறாம வந்துடும். அது கொஞ்சம் சமாதானப்படுத்தி விடணும் நம்ம. ஏன் ராக்ஸி செக் பண்ணுது, துப்பட்டாவெல்லாம் ஸ்மெல் பண்ணி பார்க்குது. ராக்ஸி கோச்சிக்க கூடாது ராக்ஸி. நாட்டு கொய்யா இருக்குதான்னு பார்க்கலாம். அன்னைக்கு பார்த்துட்டு வந்துட்டோம், 3 எடுத்தோம் அன்னைக்கு. திரும்ப போய் பார்ப்போம் இருக்குதா. நிறைய இருந்துச்சு காய் அதில். இன்னைக்கு நாங்கள் வந்து இந்த ஏரியாவே சுத்தம் பண்ணியாச்சு பார்த்தீங்களா. அன்னைக்கு புல்லு வெட்டிட்டு இருந்தாங்க எல்லாம். அன்னைக்கு வந்து உள்ளுக்கு போகவே ஒரு மாதிரி இருந்தது, அவ்வளோ காடாக இருந்துச்சு. இப்போ நல்லா சுத்தம் பண்ணிட்டாங்க. புல்லெல்லாம் வெட்டி வாழை மரத்தை சுற்றி சுற்றி போட்டு விட்டாச்சு. அது அப்படியே மக்கி உரமா மாறிடும். கொய்யா பிஞ்சு இருக்குதான்னு பாருங்க.
ஒரு பிஞ்சு பழம் இருக்கு பாரு. இந்த பாரு.
நிறைய காய் இருக்கு. வாங்க வாங்க.
பிஞ்சு பழம்.
பிஞ்சு பழமா? இங்க பாருங்க, இந்த கலர்ல பிஞ்சு பழம். கடிச்சு பார்ப்போமா? இனிப்பா இருக்குது, நல்ல இனிப்பு, ஸ்வீட்டு.
வாசனும் இருக்குல்ல?
ஆமா, நீங்க கொஞ்சம் கடிச்சு பாருங்க.
ம், சூப்பரா இருக்கு.
ஒரு பழத்தை சாப்பிட்டுட்டோம். இங்க பாருங்க, மேல ஒரு பழம் இருக்கு. இங்க பாருங்க. ஆனா அணில் கடிச்சிட்டு போயிருக்குது, கொஞ்சம் கடிச்சிருக்குது.
ஐயோ, அடிச்சு மற்ற பக்கம் சாப்பிடு.
நம்ம கடிச்சு பார்ப்போம். அந்த அளவுக்கு பழுக்கல,
டேஸ்ட் எப்படி இருக்கு?
டேஸ்ட் இருக்கு. அந்த இனிப்பு இல்லை வரல, குட்டியா இருந்தாலும் அது செம்ம இனிப்பா இருந்தது. அந்த வாழைத்தாறு முத்திட்ட மாதிரி இருக்கு.
ஆமாம், அது நான் கொஞ்சம் வைக்கிறேன் நான்.
எடுத்துடலாம் அந்த தாரை.
தேங்காய் எல்லாம் முத்தி இருக்கு. குள்ள குட்ட மரம் தான் இது. ஈஸியா கீழே இருந்தே கூட எடுக்கலாம். எடுக்க சொல்லணும் யாரையாவது. இந்த தண்ணி எப்படி இருக்கும்னு தெரியல. தேங்காய் நல்லா இருந்துச்சு, அன்னைக்கு ஒரு நாள் எடுத்தோம். இந்த செட்டு அந்த செட்டு அது எல்லாமே முத்தி இருக்குது, காஞ்சும் இருக்குது, எடுத்துடலாம். மல்பெரி பழம் வச்சோம்ல,
We all go under the mulberry bush, mulberry bush. இந்தா.
பாருங்க மல்பெரி வளருது, பழம் வந்துருச்சு. இதுதான் அதோட செடி. அத்தை வாங்கிட்டு வந்தாங்க இந்த செடியை. இங்கே பாருங்க, இது பழம். இதோ இருக்கு, எடுக்கலாமா?
இது
பழத்தை எடுக்க போறேன். நம்ம ராஸ்பெரி மாதிரியே இருக்குது மல்பெரி. இப்போ ரெண்டாவது பெரி நம்ம வீட்டில் இருக்கு. அடுத்தது ப்ளூபெரி வாங்கி வைக்கணும். சாப்பிட்டு பார்க்கலாமா எப்படி இருக்குதுன்னு தெரியல. பழுத்து இருக்குது. நெல்லிக்காய் இனிப்பா இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது.
அப்படி இருக்க.
கொஞ்சம் புளிப்பும் இதுவும் கலந்து.
புளிப்பு தான் ஜாஸ்தி.
ஆனால் அந்த ஜூஸ் மட்டும் எல்லா பழத்துலையும் வருது.
குட்டிலே காய்ச்சிச்சு.
ஆனால் நிறைய இந்த பழம் வர ஆரம்பிச்சதுன்னா நிறைய எடுக்கலாம். ஒரு சின்ன கூடை ஃபுல்லாக எடுக்கலாம் நிறைய.
மரம் சரி பெருசா வரும், நல்லா பெரிய மரமா வருது.
இங்கே வந்து காற்றுலலாம் வளர்ந்து கிடக்கும் எங்கே பார்த்தாலும்.
ம்.
நாங்கள் ஒருத்தவங்க வீட்லேயும் வேலியில் ஃபுல்லாக வளர்ந்துருக்குது. இது நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டோம். அப்படியே வளரும். மாங்காய் பறிக்க போகிறோம். மேலே பாருங்க எவ்வளோ பெரிய பெரிய சைஸில் மாம்பழம். இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டதா
ஆமா
பாருங்க, எவ்வளோ பெருசாக, இன்னும் கூட பெருசாகும் அது.
ஆமா.
நல்லா இருக்கும், அப்படியே இனிப்பாக இருக்கும் அந்த பழம்.
அது லொக்கானோ ஏறுறான், லொக்கானோ.
மெதுவா மெதுவா இரு. நல்லா டைட்டா போட்டுருங்க. அதில் போடுறேன், கரெக்டா போடு, நீயும் கீழே போட்டுறாத. Very good. இங்க பாருங்க, நல்லா பெரிய சைஸ் மாங்காய், நல்ல வாசனையும் சூப்பரா இருக்கும். அதுல கீழே வைப்போமா? கீழே வை, நல்லா கீழே வச்சிருப்போம்.
ஏண்டா வெய், அப்புறம் பாக்குறேன்.
ஸ்மெல் காட்டுறேன். கீழே வை.
மாங்காய் காய்.
பெருசா மாத்திரடா.
கரெக்டா சொல்லிட்டு போடு, சொல்லிட்டு போடு.
இரு இரு.
எனக்கு அந்த சன்லைட் கண்ணு கூசுது.
போட முடியாது ஏன்?
அவன் நிக்கிற இடம் சரியில்லை. இது
9 காய் எடுத்துருக்குறோம். எல்லாம் பெரிய பெரிய இருக்கிறதுலே பெருசு பாருங்க, கீழே விழுந்து வெடிச்சிச்சு. இப்போ இதுல சொக்கு மாங்காய் போட போகுது ஜெமி.
ஜிம்டர் வந்திருக்குதா? ஜிம்டர்
ஜெமி இது சொக்கு போடுவான் அன்னைக்கு மாதிரியே.
துணியை கட்டி டொம்மு டொம்மு அடிக்க போறியா?
துணி வேணும் நல்லா சுத்தமான, அங்க இருக்குது லுங்கி. நல்லா ஒரு துணி கழுவிட்டு வந்துரு. மழை வந்திருக்குது. நாங்கள் இந்த மாங்காயில் வந்து சொக்கு மாங்காய் ஒன்று செய்ய போகிறோம். ஜெமியை தான் எடுத்துகிட்டு போய் கழுவ போகுது. இங்கே பாருங்க மழையை, கொஞ்ச நேரத்தில் மழை வந்துருச்சு. ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு போடுவோம் அதில்.
வெடிச்சிருக்கு நல்லா.
கீழே விழுந்துருச்சுல, நல்லா நல்லா பெரிய மாங்காய்.
ம்.
எப்படி இருக்குது பாரு துணி. ம்
ம்.
ம் ம் நல்லா ஓங்கி அடி, அப்போதான் தூள் தூளாக இருந்தால் சாப்பிட ஈஸியாக இருக்கும்.
ஐயோ அடிக்கிற அடிய மாங்காய் வலிச்சிட போகுது.
ம்
ஓங்கி அடிக்கணும்.
இந்தா.
இங்க குடு, இங்க பாருங்க.
நல்லா அடிக்கிறானா பார்த்து, உன் வரல அடிச்சுக்காத. ஓப்பன் ஆயிடுச்சு ஒரு சைடு பார்த்து.
இங்க.
கிழிஞ்சிட போகுது. துணி. சாறு வந்துருச்சு வெளியே.
காட்டு தூள்.
ம்.
ம்
பொய் சொல்லாதீங்கடா டேய்,
உங்களுக்கு என்ன வாழ?
சும்மா வீடியோ காண்டி நல்லா இருக்குன்றது. ம், நல்லா இருக்கு.
தான் மாங்காய் சொக்கு.
மிளகாலாம் இல்லை ஒட்டிச்சு.
ம்.
ஆமா, மாங்காய் வெட்டுறோம், அதை துணி ஒட்டிச்சு.
சரி வா.
கரும்பு எடுக்க போறான் நம்ம.
பழுக்கல அது.
இது
ஏய், கரும்பு ஒரு வருஷம் செடிடா. நாலு காய் இருக்கு எப்படி?
அது ஒன்று எடுத்துக்கோ. அந்த பிஸ்தா ஒன்று பழுத்து இருக்குது.
ஆ.
இது நல்ல நாட்டுப்பழம் அவக்காடோ. இது சைஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நாட்டுப்பழம் வந்து விதை போட்டு வளர்க்க அதுவே தானாக வளரும். ஹைப்ரிட் வந்து இதை விட பெருசாக இருக்கும். அந்த டேஸ்ட்டை விட இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து சாலட் செய்யலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி இதுவும் பீஸ் பீஸாக வெட்டி போட்டு நல்லா சாப்பிடலாம். ஜூஸ் போடலாம்.
ம், அது இப்படி எடுக்கணும்.
அன்னைக்கு அது பல்லில் கடிச்சு தான் அந்த காம்பை எடுக்கிறாங்க. அந்த வாங்க வர ஆளுங்க கூட காம்பை வந்து பல்லில் கடிச்சு தான் எடுக்கிறாங்க. அவ்வளோ பழத்தையும் பல்ல
அவன் வாயில என்ன நோய் இருக்கோ தெரியல வாங்குறான்.
இல்லை. அத்தை கேட்டாங்க, நீ இப்படி கடிச்சு கடிச்சு எடுக்கிறியே எப்படி உன் எச்சையை எல்லாரும் சாப்பிடுவாங்களா? இல்லை இல்லை, இது வேற இது இல்லை, கடிச்சு தான் எடுக்கணுமா.
இல்ல, அது வந்து அந்த பல்லுல வந்து அந்த காம்பு மட்டும் தான் படும், காய் படாது.
அது அது கடிச்சு எடுத்துடுறாங்க. ஜூஸ் நல்லாயிருக்கும். நம்ம அந்த பிரெட்டுக்கு அன்னைக்கு போட்டோம் நல்லா, அது நல்லாயிருக்கும்.
பிரெட் டோஸ்ட் பண்ணிட்டு
சுகர் போட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது வந்து ஸ்கின் ட்ரீட்மெண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. ஃபேஸுக்கு வந்து இதை குழைச்சிட்டு நல்லா போட்டு பண்ணாலும் நல்லா ஸ்கின் நல்லா பளபளன்னு இருக்கும்.
ஹனி போடணும். ஹனியும் அலோவேராவும் போடணும்.
பழம் இருக்கா?
இல்லை பழம் இல்லை, போய் பார்த்துருவாங்க. இல்லை
பாருங்க, இதுதான் இன்னைக்கு நாங்கள் பறிச்சிருக்கிறோம். மழையும் தூருது. ஜூஸ் போட போறேன். இது ரெண்டு எடுத்துட்டு வரியா? ஜூஸ் போட போறான் ஜெமி. மழை தூருது, வா போலாம். ஜெமி என்ன செய்ய போற?
ரைஸ் கேக் செய்ய போகிறேன். இது ஒரு சைனீஸ் சாப்பாடு.
ஆ சரி.
அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இங்கே வச்சுருக்கிறேன். அரிசி மாவு ஒரு கப், சோயா சாஸ், வினிகர், உப்பு, மிளகுத்தூள்,
ம் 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 ம்
மிளகாய்,
மிளகாய்த்தூள்,
மிளகாய் தூள்,
துண்டு மிளகாய்,
துண்டு மிளகாய், அப்புறம்
துண்டு மிளகாய்.
அப்புறம்
வெங்காயம், பச்சை கச்சிக்காய், பூண்டு, இஞ்சி, கோவா, தக்காளி.
வெள்ளை பூண்டு.
கோவானா கேபேஜ், இது வந்து பச்சை மிளகாய். பச்சை பச்சை.
என்ன போடல இதுல? எல்லாம் தான் போட்டு வச்சிருக்கு.
இப்போ வந்து மாவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ம்.
வலிச்சிட போகுது.
நீ இப்ப எடுத்திருக்கிற மாவு ஒரு கப் மாவா?
ஆ.
என்ன அரிசி மாவா?
அரிசி மாவு.
அரிசி மாவா?
அதோட உப்பும் தண்ணியும் போட்டு மிக்ஸ் பண்ண போறோம். போடுற அப்படி எல்லாத்தையும் சாப்பிடு.
மெதுவா போடு, மாவுக்கு வலிச்சிட போகுது.
நல்லா ஜோக் அடிக்கிறான்.
உப்பா?
ஆ.
ஆமா.
உப்பு தேவையான அளவு உப்பா?
ஆ.
ஆமா.
சொல்லணும்.
இன்னும் கூட கொஞ்சம் போடணும். ஆ, அவ்வளோதான்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி
ம் ம்
ம், நல்லா.
வச்சுக்கிட்டோம்.
ம். ஊறணுமா? ம். இப்போ எண்ணெய் போட்டுச்சு.
எண்ணெய் போட்டு ரோல் பண்ணணும்.
ரோல் பண்ணி குட்டி குட்டியாக வைக்கணுமா?
ம்.
ம்.
செஞ்சு முடிச்சிட்டேன்.
பிசைஞ்சு முடிச்சிட்டேன்.
ஆ.
பிறகு வந்து இது கையில எல்லாம் அப்படி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் பூசிட்டு ரோல் பண்ணி ரோல் பண்ணி கட் பண்ணணும்.
ம். ஆ, சரி. அடுத்தது அதான். அப்படி பண்ணணுமா?
ம்.
பட்டன் மாதிரி கொஞ்சம் நீ எண்ணெய் போட்டுக்கோ கையில்.
ம், இதில் வச்சிருங்க. உங்க கதையை நீங்களே விட்டுருங்க.
தண்ணி நல்லா கொதிக்கணும்.
ஆ.
இப்போ தக்காளி வெட்டணும்.
ம், சொல்லிடு.
இப்போ போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க.
ம். தண்ணியில் போட்டு எவ்வளோ நேரம் வேகணும் ஜெமி?
10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேகணும்.
ம்.
இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து பச்சை தண்ணி
ம்.
எண்ணெய் பொரியறதுக்கு முன்னாடி போட்டு எண்ணெய் போட்டுடணும். போட்டோன்னைக்கு அது கொஞ்சம் பொரிஞ்ச உடனேக்கு இஞ்சி பூண்டு
ஆ. ம். சூடாகிறதுக்கு முன்னாடியே போட்டுடணும்.
இஞ்சி வெள்ளைப்பூடும் இஞ்சும் போட்டாச்சு.
ம்.
இப்ப என்ன போடுற?
பச்சை மிளகாய்,
ம்.
வெங்காயம் போட்டு தண்ணி லைட்டாக ஊற்றிக்கணும். தக்காளி.
இது கண்டிப்பா.
மிளகுத்தூள், உப்பு கொஞ்சம். ஒரு மூடி சோயா சாஸ், ஒரு மூடி வினிகர். நல்லா திக்காக அந்த அன்னைக்கு இப்போ நான் செஞ்சு வச்சிருக்க அந்த ரைஸ் பால்ஸ் போட்டுக்கணும். கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் மூடி வேக வைக்கணும் இதில்.
ஜெமி ரெடி பண்ணிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ண போகிறோம். ஆ கொடுப்பா, எல்லாரும் எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
சியர்ஸ் சொல்லணுமா? ஐயோ.
Cheers இன்னைக்கு. நல்லா இருக்கு, வித்தியாசமாக.
உப்பு போட்டோம்னா எப்படி டேஸ்ட் போகிற மாதிரி வச்சு.
ரொம்ப நல்லா இல்லையா?
இல்லை, உப்பு காணாம இருந்தது.
இன்றைக்கி தோட்டத்துக்கு மாங்காய் வாங்கிறதுக்கு 2-3 பேர் வந்திருந்தாங்க. அவங்க கொஞ்சம் உக்ரசையும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எங்கேயோ தோட்டத்தில் பறித்து அவங்க விற்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுலேருந்து கொஞ்சம் நாங்கள் விலை பேசி கொஞ்சம் உக்ரசை வாங்கிட்டோம். இதை பழுக்க வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மரத்தில் இப்போ தான் பிஞ்சு வருது, அதனால அவங்கக்கிட்டே கொஞ்சம் வாங்கிட்டோம். இவங்க என்ன பண்ணாங்க, வீட்டுக்கு முன்பக்கம் இருக்கிற மரத்தில் நல்லா பெரிய பெரிய மல்கோவா மாம்பழம் இருக்குது, அதை வந்து விலை பேசி வாங்கிட்டாங்க. அதுதான் இப்போ அவர் பிடிச்சிட்ருக்கிறார். கீழே விழாமல் பிடிக்கணும், இல்லைன்னா நஞ்சு போனால் வேஸ்ட்டு. இந்த வருஷம் வந்து மாங்காய்க்கு ரொம்ப டிமாண்ட் ஆயிடுச்சு. அதனால் எங்கே போனாலும் மாங்காய் வந்து கிடைக்க மாட்டேங்குது. எந்தெந்த தோட்டத்துக்கோ போய் இவங்க மாங்காவை கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த வருஷத்துக்கு கம்மி தான் மாம்பழம்.
ඇයි අව්වේ දාන්නේ එක?
பால் வத்துறதுக்கு வெயிலில் வைப்பாங்க. இங்கே ஒரு செட் இருக்குது.
සර් ඉන්දියාවේ නැද්ද අඹ?
ஏன்னா ஓனதான் தேவை.
තියෙනවා.
இங்கே ஒரு செட் இருக்குது.
ඉන්දියාවේ තියෙනවා ජාම.
இங்கே ஒரு செட். அப்புறமா இதுதான் வண்டியை பாருங்க, சூப்பர் வண்டி. இந்த வண்டியில் தான் வருது. கல்யாண ஊரில் போகிற வண்டி இது. அடுத்து இங்கே ஒரு செட்டு.
இவங்க வந்து இங்கே தோட்டத்தில் ஒரு விலை பேசி வாங்கிட்டு மொத்தமாக நிறைய மாங்காய் கலெக்ட் பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் வேறு விலைக்கு நல்லா விற்றுருவாங்க. எவ்வளோ மாங்காய் எடுக்கிறாங்க பாருங்கள். நம்ம தோட்டம் மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற மற்ற தோட்டத்துலேயும் விலை பேசி வாங்கிடுவாங்க. அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த நாள் இப்படி தான் போச்சு. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். அது வரைக்கும் சேஃபாக இருங்க. பாய்.